வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம. Sithar Tamil சேனல் உள்ள அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கம். நான் மேட்டூர்லேருந்து தங்கராஜ் பேசுகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அருகில், அதேமாரி ஜலாண்டாபுரத்துக்கு பக்கத்தில், சேலம் மாவட்டம். ஐயா வந்து பார்த்திங்கன்னா அதாவது விஷக்கடி போக்கக்கூடியவர். அதாவது பாம்பு கடி, தேள் கடி, பூரான் கடி, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவர். இவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் பக்கமாக எனக்கு வந்து இவரும் எனக்கும் ஒரு வந்து நட்பில் ரெண்டு பேரும் ஒரு குடும்ப நண்பராகவும் அதேமாரி ஒரு நட்புலேயும் இருக்கோம். இவர் அப்பப்போ நாம் வருஷத்துக்கு ஒரு டைமு, ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு எங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போவோம். ஒரு பல முறை வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தை பற்றி பேசிக்குவோம். அதேமாரி ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனைகள் இது போன்ற விஷயங்கள்லாம் பேசுவோம். இன்றைக்கி வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைச்சது. ஐயா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே வந்து ஒரு மூலிகை அவருக்கு அதிசயமாக ஒரு மூலிகை க கிடச்சி அவர் வள வளர்த்திட்ருக்காரு. நம்ம எல்லாம் மருத்துவருங்கிறதுனால ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு இந்த மூலிகையினுடைய பார்த்துருப்போம், இணையதளத்தில் பார்த்துருப்போம், அதேமாதிரி புகைப்படத்தில் பார்த்துருப்போம். இன்றைக்கி நேரடியாக வீடியோவில் அதனுடைய காய், அதனுடைய பூவு, அதனுடைய தலைகள் எப்படி இருக்குது, இது எதுக்காக பயன்படுதுங்கிறது நானும் சொல்லுவேன். அதேமாதிரி ஐயாவும் அதை பற்றி சொல்ல போகிறாரு. ஃபஸ்ட்டு நீங்கள் அடையாளத்தை பாருங்கள். இதனுடைய அடையாளத்தை பாருங்கள். இந்த தலை வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா சீந்தில் தலை மாதிரி இருக்குது. சீந்தில் எப்படி இருக்குதோ அதேமாதிரி ஆட்டின் இருக்குல்ல, இதய வடிவத்தில் கொடியாக போகுது. எப்படி போகுது? கொடி கொடி வகையில் இது போகக்கூடியது. இதனுடைய காய் அமைப்புகள் எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா உரி கா உரி கொடி இருக்குது இல்லையா, அதே மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து நீளமாக இருக்கும். உரி கொடி எப்படி இருக்குதோ அதேமாதிரி இதனுடைய வாசம் எப்படின்னா, அதாவது நம்ம ஆடுத்தங்காய் பால் வாசோட இன்னும் கசப்பு அதிகமாக இருக்குது. அதேமாதிரி இதனுடைய பூ எப்படி இருக்குது அப்படின்னா நாகம் படம் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நாகம் எப்படி படம் எடுத்துகிட்டு இருக்குதோ, நாகம் எப்படி இருக்குதோ அதே மாதிரியே இந்த பூ வாத்து மாரியும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதேமாரி உள்ள அந்த அந்த பூ பாருங்கள், அதாவது இந்த நாகப்பாம்பில் எப்படி இருக்குதோ இந்த நாகப்பாம்பில் மாரி அந்த கோடு கோடாக இருக்கும். இது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் மரத்தில் எடுத்து விட்ருக்காரு. மேலே நல்லா வளர்ந்துருக்கு. இதுதான் அடையாளம். இதனுடைய கொடின்னு பார்த்தீங்கன்னா உரிக்காய் கொடி மாதிரியே தான் இதனுடைய அடிப்பாகங்கள் பாருங்கள். அடிப்பாகம் புரியுதுங்களா எப்படி இருக்குதுன்னு? இதில் வந்து இதுலேயும் வந்து பெரிய ரகம் சிறிய ரகங்குது. இதுதான் வந்து சிறிய ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது விஷத்தை முறிக்கக்கூடிய ஆற்றல் வந்து நல்ல பாம்பாக இருந்தாலும் சரி, கட்டுரின்னு இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது.
அதேமாரி இதனுடைய வேர் வந்து பார்த்திங்கன்னா தாயத்தில் வந்து போட்டு நீங்கள் வந்து கட்டிக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த நாகதோஷம், இந்த கேது அப்படின்னு சொல்கிறாங்கள, அந்த பாம்பு சர்ப்ப பயங்கள்லாம் விலகி போகும். அப்படியாப்பட்ட ஒரு மூலிகை இதான் இப்போ நம்ம உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். காட்டு ஆடு தீண்டாப்பாளன்னு நம்ம வந்து ஒரு சில நண்பர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது இப்போ வந்து ஐயா என்ன சொல்ல போகிறாரு, அவருடைய அனுபவத்தை பற்றி நம்ம அவர்கிட்ட பகிர்ந்துக்க போகிறோம். ஐயா வணக்கங்கய்யா. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் எங்கள் மருத்துவர் லைனில் நாங்கள் பேசிக்குவோம், நீங்களும் மருத்துவர் தான். இருந்தாலும் நீங்கள் அதிகமாக அதாவது இந்த முகநூலில் அப்புறமேலு பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பு இதெல்லாம் நீங்கள் பயணிக்கிறது இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நீங்கள் அனுபவபூர்வமாக உங்களுக்கு என்ன தெரியுதோ அது ஆணித்தரமாக செய்யக்கூடியவர். அதனால் இந்த மூலிகை பற்றி என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஐயா? இதனுடைய பேர் சொல்லுங்கள் ஐயா. இந்த மூலிகையினுடைய பேர் என்ன?
ஐயா வணக்கம். இது வந்து விஷத்து தன்மைக்கு பாம்பு கடியிலிருந்து மேலே சொறி சுரங்கு மாதிரி விஷத்தன்மைக்கு அத்தனைக்கும் பயன்படுத்துவோம்.
இந்த மூலிகை பேர் என்னங்க ஐயா?
இது வந்து நாகமல்லின்னு சொல்லுவோம், ஊது சுருளி. ரெண்டு பேர் இருக்குது.
ஊதி ஊதி சுருளி.
ஊது சுருளி. ம்
அதாவது நம்ம ஊதி சுருளி அப்படின்னாக்கா என்ன நம்ம குறிக்குது அப்படின்னா, அதாவது நம்ம சுருட்டை பாம்பு அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அதில் வந்து ஊதி சுருட்டம்போம், அதுமாரி ஊதி சுருளி அப்படின்னு சொல்கிறாரு ஐயா.
ஊ ஊது சுருளின்னு பேர் இது.
இது பாருங்கள், கொடி வகை நல்லா பார்த்துக்கோங்க. விஷக்கடிக்கு இது வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு அற்புதமான மூலிகை, நல்லா கசப்பு உள்ள மூலிகை. இதை வந்து எதுக்காக இதை காட்டுறேன்னா, இந்த மாதிரி ஒரு மூலிகை உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் பாதுகாத்து வீட்டில் வந்து வளர்த்திட்டு வரலாம். ஒரு பக்கமாக ஒரு கொடியாக போகிறது தானே, அதனால் வந்து நமக்கு நல்லது, ஒரு பாதுகாப்பு.
ம்.
அதுக்காக தான் இங்கே காட்டப்படுகிறது. நல்லது, நன்றி, வணக்கம்.